வணக்கம். Channel name Salem farmer. இந்த மாதிரி விவசாய தகவலுக்கு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி புதிய புதிய ரகங்கள், கம்பு, நிலக்கடலை, இந்த மாதிரி புதிய ரகங்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறதுல. வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது ராஜஸ்தான் கம்பு. இதுக்கு பல பேர் இருக்குங்க. ராஜஸ்தான் கம்பு, சுல்கானியா பாஜரா, ஹரியானா கம்பு, துருக்கி கம்பு, இப்படி பல பேரில் சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒரே ரகம்தான், ஒரே கம்பு தான். இதில் எந்த மாற்றமும் கிடையாதுங்க. இந்த கம்பு வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தானை தான் பூர்வீகமாக கொண்டது. இந்த கம்பு வந்து எந்த பட்டத்தில் பயிரிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மழை காலத்தில் பூக்கள் வராமல் இருந்தால் போதும். மற்ற டைம் எல்லா டைமுமே இதை வந்து பயிரிடலாங்க. இதுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா 120 நாள் வயசு. இந்த கதிர் வந்து எவ்வளோ நீளம் வரும்னு பார்த்தீங்கன்னா மண்ணனுடைய வளத்துக்கு ஏற்ப 2.5 அடியிலிருந்து 5 அடி வரைக்கும் போகும். ஆவரேஜாக 3 அடி 4 அடி அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த கம்பு ரகத்தில் நோய் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் எதுவும் வராதுங்க. இதில் வந்து அந்த குருத்தில் வந்து அந்த படைப்புழு வந்து அதை வந்து சாப்பிடும். அந்த பச்சையாக இருக்கிற டைமில், அந்த டைமில் அந்த குருத்தில் இருக்கக்கூடிய அந்த பச்சை புழுவை நம்ம வந்து பார்த்து நசுக்கி விட்டுட்டோமா. அது இந்த கம்பு பயிர் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 4 அடியிலிருந்து 8 அடி வரைக்குமே போயிருக்குது. ஒவ்வொரு இடத்துக்கும் மண் வளத்துக்கும் கிளைமேட்டுக்கும் தகுந்த மாதிரி அதனுடைய உயரமும் கதிரினுடைய நீளமும் மாறுபடுது. நம்ம கொடுக்கக்கூடிய உரங்களை வந்து கரெக்டாக 30 நாளில் அடி உரம் இது எல்லாமே நம்ம வந்து பண்ணியிருந்தால் மட்டும்தான் கதிர் நல்லா வரும். மண் வளம் சரியில்லைன்னா கதிர் வந்து சரியாக இருக்காதுங்க. அதை நீங்கள் பார்த்துக்கலாம். பறவைகள்கிட்ட இருந்து இதை பாதுகாக்கணும் அப்படின்னா நம்ம அன்சீசனில் நம்ம வந்து ரெகுலராக பண்ணக்கூடிய சீசனில் பண்ணோம்னா எந்த தொந்தரவும் இருக்காது. பறவைகள் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வயல் சுற்றி நிறைய பேர் கம்பு பயிரிட்டு இருந்தாங்கன்னா பறவைகள் தொல்லை இருக்காது. நம்ம தனித்து பயிரிட்டோம்னா கண்டிப்பாக பறவைகள் தொல்லை இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்ம பரண் அமைச்சு பரண் மேலே உயரமாக நம்ம இருந்துட்டு நம்ம சத்தத்தை எழுப்புனாலோ இல்லை நம்ம பார்த்திங்கன்னா ஒரு உயரமான குச்சியில் 8 திசையிலேருந்தும் கயிறு கட்டி அதில் வந்து கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து நம்ம அந்த கயிற்றுல வந்து அங்கங்கே ரேண்டமாக பனை ஓலையை கிழித்து காஞ்ச பனை ஓலையில் ஒரு கல் கட்டி அங்கங்கே தொங்க விடணும். இல்லைன்னா பாட்டிலில் கல் சின்ன கல்லாக போட்டு தொங்க விட்டு அந்த கயிறை பிடிச்சி அந்த குச்சை பிடிச்சி ஒரே டைம் ஆட்டினோம்னா எல்லா திசையிலும் இருக்கக்கூடியதும் ஆடும். அப்போ வந்து பறவைகள் வந்து ஓடிருங்க. இதுதான் அது பறவைகளை விரட்டுறதுக்கு மெத்தேடு. இன்னொன்று பட்டாசு வெடிக்கலாம், இல்லைனா ட்ரம் வச்சு தட்டலாம். ஆனால் இந்த சீசனில் வந்து எல்லாரும் பயிர் பண்ணுறதுனால அந்த பிரச்சனை பெரிய அளவில் இருக்காது. இந்த ரகத்துக்கு நம்ம வந்து நேரடி விதைப்பு நம்ம வயலில் செய்யணும்னா ஒரு ஏக்கராவுக்கு 4 கிலோ கம்பு போதுமானது. நாற்று விட்டு நடணும் அப்படின்னா நாற்று வந்து 15 நாள் நாற்றுல நம்ம எடுத்து நடணும். நாற்று விடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2 கிலோ இருந்தால் போதுமானது.
கம்பு ரகங்களை நம்ம விதைக்கக்குள்ள அதிக ஆழத்தில் 1 இன்ச்சுக்கு மேலே ஆழம் போயிடுச்சுன்னா அது முளைச்சி வரத்துக்கு லேட் ஆகும். 2 இன்ச்சுக்கு 3 இன்ச்சுக்கு மேலே ஆழம் போயிடுச்சுன்னா அது முளைச்சி மேலே வர்றது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மேலாப்பில் இருக்கக்கூடிய இப்போ தான் பார்த்துக்கோங்க. விதைக்கக்குள்ளே ஆழம் போயிடக்கூடாது. அதே மாதிரி தண்ணி வந்து நின்றுச்சு அப்படின்னா ஒரு நாளில் வடிஞ்சிருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 நாள் 3 நாள் ஆயிடுச்சுன்னா கம்பு புளிச்சு முளைக்காது. அதனால் முளைக்கிற வரைக்கும் நம்ம அதை பக்குவமாக பார்த்துக்கணுங்க. தேவையான உரங்களை சரியான விதத்தில் நம்ம வந்து முன்கூட்டியே நம்ம பயிருக்கு கொடுத்தா தான் கதிரினுடைய நீளம், மணியினுடைய நெருக்கம் இதெல்லாம் சரியான அளவில் இருக்குங்க. இல்லைன்னா வந்து கதிரினுடைய நீளம் குறையும், மணியினுடைய நெருக்கம் குறையும். அதை நீங்கள் முன்கூட்டியே அதை கவனித்து நீங்கள் ஆரம்பத்திலேயே நீங்கள் கொடுத்துடணும். அப்படி கொடுத்தா தான் மகசூல் வந்து அதிகமாகும். அதை பற்றி என்கிட்ட நிறைய பேர் கேட்குறீங்க. அறுவடை வந்து இது வந்து பெரிய சிரமமான விஷயம் கிடையாது, ரொம்ப எளிமையானது தான். நெல் அறுவடை பண்ணுற இயந்திரத்தில் இது அறுவடை பண்ணுறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கதிர் மட்டும் தனியாக அறுத்துட்டு வந்து காய வச்சு 2 நாள் காஞ்ச பின்னாடி நீங்கள் அந்த மக்காச்சோளம், தட்டைப்பயிறு, உளுந்து அடிக்கக்கூடிய மிஷினில் கதிர் அள்ளி போட்டிங்கன்னா ஈஸியாக சுத்தமாக க்ளீன் ஆயிருங்க. நம்ம நேம் Salem farmer. நன்றி, வணக்கம்.